ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கொத்தமல்லி juice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி, ஒரு கப் தயிர், தேவையான அளவு உப்பு, ஹாஃப் லெமன், கொஞ்சம் இஞ்சி. இதில் தண்டு பகுதி நிறையா தேவையில்லை, ஸோ கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து அதை கீழே போட்டுருங்க. நம்மளால் எவ்வளோ கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணிக்கோங்க juice க்கு. இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, பித்தத்துக்கு, பிளட் சர்க்குலேஷன் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. கொத்தமல்லி, தயிர், கொஞ்சம் உப்பு, லெமன் எல்லாம் போட்டிருக்கேன் இதில். இப்போ இதை juice ஆக ஃபஸ்ட்டு அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி போட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி போட்டு அதையும் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. வடிகட்டியும் குடிக்கலாம், அப்படியே குடிக்கலாம். கொத்தமல்லி juice ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்போ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இப்போ பண்ண இன்க்ரீடியன்ட்ஸ் ரெண்டு கப்புக்கு வரும். Thanks for வாட்சிங்.